Welcome to Sasi media. மக்களே, Bigg Boss வந்து கடைசியில் பார்வதி கமருதீன் பேரை சொல்லி வாழ்த்து தெரிவித்தார். ஒரு கைத்தட்டல் கிடைச்சிது. அப்புறம் பார்வதியுடைய அம்மாவை பற்றியெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்தது. இதெல்லாம் இன்றைக்கி லைவில் நடந்த விஷயம். இது எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். அப்டேட்டிங் வந்து எதுவுமே கிடையாது மக்களே. எந்த சேனல்லையும் அப்டேட் இருக்காது. ஏதாவது ஒரு சில இதில் தருவாங்க, அதெல்லாம் ஃபேக் நியூஸ் தான். இன்றைக்கி அப்டேட்டு ஓட்டிங் கீட்டிங் ஏதாவது வந்ததுன்னா எல்லாமே ஃபேக் நியூஸ் தான். ஒரு சின்ன அப்டேட் கூட வெளியில் கசியாத அளவுக்கு அந்த அளவுக்கு செக்யூரிட்டி உள்ளே வச்சுருக்காங்க. ஒரு விஷயம் கூட இன்றைக்கி வராது, எல்லாமே ஈவினிங் மேலே தான் வரும். அதனால் அப்படி ஏதாவது போட்டால் நீங்கள் நம்பிக்கை வேண்டாம் அப்படி. சரி, எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே வீட்டுக்கு போகணும் இல்லையா? அது அவங்கள வெளியே அனுப்ப வேண்டிய ஒரு கடைசி நிமிடத்தில் Bigg Boss உடஞ்சிட்டாரு, எல்லாருமே உடஞ்சிட்டாங்க. ஸோ அது அங்கே என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. கடைசி நாள் இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் போகும்போது அப்படி தான் இருந்தது. எல்லாருமே போய் கண்டிப்பாக வந்து அவங்க எல்லாம் வீட்டுக்கெல்லாம் யாரும் போக போகிறது கிடையாது. எல்லாம் அங்கே செட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. எல்லாம் தனித்தனி ஹோட்டலில் தங்க வச்சுருப்பாங்க. ஃபினாலே முடிச்சுட்டு தான் அவங்க எல்லாருமே வெளில அனுப்புவாங்க. அதனால் இன்னும் ஒரு நாள் எல்லாம் இருப்பாங்க. சரி, அந்த நிமிடங்கள் என்னென்னா, Bigg Boss எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரையும் உட்கார வச்சு பாட்டெலாம் பாட சொன்னார். எல்லாம் பாட்டெலாம் பாடினாங்க. அப்புறமேட்டுக்கு இந்த வீட்டுக்குள்ளே வந்து வீகோ எல்லாத்தையும் விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி கானா வினோத் சொல்ல, இவர் சபரி எந்திரிச்சு அது ஈகோனா ஒன்றும் இல்லையா, you go அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே Bigg Boss எழுந்திரிச்சு, இருந்தாலும் சபரி இதை நீ தவிர்த்துருக்கலாம் அப்படின்னாரு. ஸோ அப்படியே ஃபன்னாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களா பற்றி பேச ஆரம்பித்து ஒரு ஏவி ஒன்று போட்டார். அப்படியே நெஞ்சை உடச்சி எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த ஏவி எமோஷ்னல் கனெக்ட். அது வீட்டுக்குள்ளே எல்லாம் அந்த சோகமாக அழுத அந்த மூமெண்ட். இன்றைக்கி 4 ஏவி வரப்போகுது அப்படிங்கிறது தான். 3 பேருடைய ஏவி ப்ளஸ் இந்த எமோஷ்னல், அந்த 4மே போட்டு காமிக்க போகிறாங்க. அது ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த மியூசிக்கை போட்டு அப்படியே ஒவ்வொருத்தவங்களும் அழுகுறது, எல்லாருடைய அழுகையும் இருந்தது. ஒருத்தவங்க மிஸ் ஆகலை, எல்லாருடைய அழுகை. கமருதீன், பார்வதி, நந்தினி இவங்க 3 பேருடைய அழுகையும் அதில் வந்தது. எல்லாத்தையுமே போட்டு காமிச்சு கடைசியில் ஒன்று போட்டாங்க பாருங்கள். இந்த பிசாசு படத்தில் ஒரு பிஜிஎம் ஃபேமஸாக இருக்கும் இல்லையா, வயலின், அதை போட்டு விட்டு பார்வதி, கமருதீன், கானா வினோத் இவங்க 3 பேருடைய அந்த அழுகையை போட்டாங்க. இவங்களுடைய அழுகை வந்து இது கானா வினோத்துக்கு வந்து அந்த பெட்டியை எடுத்துகிட்டு போனது. கமருதீன் பார்வதி ரெட் கார்டு கொடுத்து போன அந்த ஒரு விஷயம் ரொம்ப சூப்பராகவே அந்த வயலினை போட்டது செமையாக இருந்தது. கடைசியாக கமருதீன் நடந்தது. ஸோ இதுலேருந்து என்ன அப்படின்னா, அடுத்து சில விஷயங்கள் நடந்தது. அதாவது பார்வதியுடைய அம்மா வீட்டுக்குள்ளே வந்த அந்த ஒரு இதையும் காமிக்கிறாங்க. கடைசியாக எல்லாருடைய பேரும் சொன்னார் வீட்டில். அதாவது ஒரு ஒருத்தவங்க பேராக நான் கடைசியாக உச்சரிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு கடைசியாக பார்வதி, கமருதீன், நந்தினி, நந்தினி, பார்வதி, கமருதீன் சொன்னோன்னே எல்லாம் எழுந்திரிச்சு கைத்தட்ட ஆரம்பித்தாங்க. கைத்தட்டினோடனே அது உண்மையாகவே நல்லா இருந்தது. ஏன்னா இன்றைக்கி ஒரு ஏவி போடும்போது கூட பார்வதியோடைய வீடியோ சில இடங்களில் கட் பண்ண முடியல அப்படின்னா அந்த அளவுக்கு ஏதோ கொடுத்துருக்காங்களா, நெகட்டிவாகவே இருந்தாலும் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த உழைப்பை சுரண்டாமல் அதுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தது உண்மையிலேயே நல்ல விஷயமா இருந்தது. பார்வதியாக இருக்கட்டும், கமருதீன், ஏன்னா ரெண்டு பேருமே பார்வதியெல்லாம் பிகினிங்கில் கமருதீன்லாம் நல்லா அந்த சண்டையெல்லாம் பீக்கில் போயிட்டு இருந்தது இல்லையா? அந்த ஒரு சில வாரங்கள்லாம் கமருதீனை வச்சு தான் ஓடுனுச்சு. பா என்னப்பா இவ்வளோ சண்டை போடுறான் அப்படின்ட்டு. அதே போல் பார்வதியாலையும் ரன் ஆச்சு இல்லையா? அதெல்லாம் வந்து மறக்கலை அப்படிங்கிறது தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு வருவாங்களா அப்படிங்கிறது தெரியும். கமருதீன் கன்ஃபார்ம். பார்வதியை பற்றி ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க. ரெட் கார்டு சிலர் வந்து ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க, எப்படா கூப்பிடுவாங்கன்னு. மகத்துக்கு ரெட் கார்டு கொடுத்தாங்க ரெண்டாவது சீசனில், ஓகேவா? மகத்துக்கு ரெண்டாவது சீசனில் ரெட் கார்டு கொடுத்து அனுப்புனாங்க, வந்தார். கமருதீன் வரப்போகிறாரு அப்படிங்கிற செய்தி கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. பார்வதி என்னான்னு தெரியல, பார்க்கலாம். செய்தி வந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு பிக் பாஸ் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வார்த்தையில் அவங்க ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. எல்லாருக்கும் தேவையானதை கேட்டு வாங்கிட்டாங்க. அந்த ஒரு விஷயம் போணுச்சு. அதில் வந்து மெயினாக வந்து எல்லாருக்குமே நீங்கள்லாம் போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து போயிட்டு வெளியில் போய் உங்கள் இதை வச்சுக்கிங்க. ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா இந்த சீசன் இந்த நினைவுகளை என் மைண்டில் வச்சுக்கிட்டு அடுத்த சீசனுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படிங்கிற மாதிரி அவரே உருக்கமாக பேசினார் இந்த வாட்டி. அந்த அளவுக்கு பிக் பாஸே இறங்கி இவ்வளோ பேசுவாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் எல்லாம் அட்வைஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவரும் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அட்வைஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தார். அவரால் யாரையுமே அவாய்ட் பண்ண முடியல இந்த இதில். ஸோ கெமி கேட்டது மட்டும் ஒன்று, நான் போகும்போது நீங்கள் என்கிட்ட பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி அழும்போது பிக் பாஸ் சொன்னார், நீ போகும்போது எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயம் சொன்னார். அதுக்கப்புறம் ஹைலைட்டான விஷயத்த சொல்கிறேன், எல்லாத்தையுமே ஒன்று ஒன்று சொன்னார். அதுக்கப்புறம் ரம்யா வந்து கேட்டாங்க, என்கிட்ட கன்னடத்தில் பேசுங்கன்னா கன்னடத்தில் பேசினார். கன்னடத்தில் பேசி அவங்கள வந்து அலையன் பண்ணுது. எல்லாருக்குமே ஒரு ஒரு அட்வைஸ் அவங்க கேட்க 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 எல்லாத்துக்குமே சொன்னார். வாட்டர் மிலன் மட்டும் கேட்டார், பிக் பாஸ் எனக்கு ஒரு அட்வைஸ் கொடுங்கப்பா சார் அப்படின்னு. அதுக்கு ஒரு வார்த்தை சொன்னாப்புல, உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு நான் இன்னும் வளரல அப்படின்ட்டு. அதுக்கப்புறமேட்டு சொல்லுங்கள் சார் ப்ளீஸ் சார்னா, நீ போய் உடம்ப ட்ரிம் பண்ணு, ஜிம்முக்கு போ, உடம்ப ட்ரிம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி. ஓகே, அதை அவர் பண்ணுவாரா இல்லையான்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எல்லாருமே வளைச்சி வளைச்சி கேட்க எதுக்குமே கோவப்படாமல் பிரஜனுக்கு ஒன்று சொன்னார், உன் பொண்டாட்டியை சுமக்காத விட்டுடு, அவங்க தனியாக இருக்கட்டும், அவங்கள அவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியும் இப்படி நிறைய விஷயங்கள் எல்லாருக்கும் ஒன்று ஒன்று சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு வெளியில் வந்தாங்க. கார்டன் ஏரியாவில் வந்து எத்தனை சந்தோஷம் மனசுக்குள்ளே அப்படிங்கிற அந்த ஒரு பாட்டு நல்லா செம்மையாக எல்லாரும் ஒன்றா ஒரு ஆட்டம் போட்டு உண்மையாகவே எல்லாரையும் பிரிய முடியல, அந்த அளவுக்கு எல்லாருமே அழுதுட்டாங்க. வீட்டுக்குள்ளே எல்லாருமே கண் கலங்கினதை பார்க்க முடிஞ்சுது. அந்த எமோஷ்னல் ஏவி வந்து அந்த அளவுக்கு இருந்தது. நீங்கள் பார்ப்பீங்க, பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அதே போல் கடைசி நேரத்துல கானா ஒன்று அவரை கலாய்ச்சிட்டு தான் போனார். இவரை வாட்டர் மிலானை போயிட்டு ஒரு பச்சை மிளகா இருக்குல்ல, குடை மிளகா எடுத்து இந்தா க்ரீன் ஆப்பிள் உனக்கு தரேன் அப்படின்ற மாதிரி கொடுத்து அப்புறம் சிரிச்சுட்டே போயிடுச்சு. அப்புறம் ரம்யாவை போய் இது திவ்யாவை போய் கட்டி பிடிச்சான். அவங்க சந்தேகத்தோடு அவளை கட்டி பிடிச்சாங்க வாட்டர் மிலானை. அப்புறம் திவ்யாவுக்கு வந்து ஹார்ட்டின்லாம் காமிச்சிக்கிட்டு பாய் திவ்யா பாய் திவ்யான்னு அவங்க இக்னோர் பண்ணுற மாதிரி தான் நடந்துக்கிட்டாங்க. பாய் திவ்யா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே ஒரு ஒரு வாழ்த்துக்கள் அவங்களுக்கு பிடிச்சவங்க சொல்லும்போது கனி வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து எப்படி நிலாவில் இறங்குனாரு, இறங்க வேண்டியது வேறு ஒருத்தவர் தான், அவர் கோ பைலட்டு தான் போனார், இன்னொருத்தவர் தான் இறங்கணும். அந்த பைலட் யோசிச்சவனால அடுத்த ஆர்டர் வந்து ஆம்ஸ்ட்ராங் இறங்க சொன்னாங்க, தைரியமாக இறங்கிட்டாப்புல. அதே போல் நாங்கள் வந்து நம்மளாம் இங்கே வந்திருக்கோம் அப்படி இப்படின்னு ஏதோ பேசினாங்க அவங்க. அதாவது என்னென்னா கோடி பேர் பார்க்குறாங்க, அந்த கோடி பேரில் எவ்வளோ பேர் தன்னை கற்பனை பண்ணி அந்த ஒரு கேரக்டராகவே இருந்திருப்பாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு ஒரு சண்டை வரும்போது அந்த சண்டை நமக்கு நடந்த மாதிரி கற்பனை பண்ணிட்டு நம்மளே ஒரு மாதிரி ஆயிடுவோம் இல்லையா, அது நடக்கும் பிக் பாஸில். அதே போல் நம்மளாம் இங்கே வந்திருக்கோம், தைரியமாக இருந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதில் பிக் பாஸ் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை மட்டும், சோஷியல் மீடியா வந்து இப்போ வந்து வன்மத்தை கக்கிறதா மாறிடுச்சு அப்படின்னு அட்வைஸ் கொடுக்குறாரு. அதனால அதில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இக்னோர் பண்ணிட்டு போகணும்னு சொன்னது கூட கஷ்டம் உங்களுக்கு. இக்னோர் பண்ணாலும் சொன்னாலும் அதில் வர கஷ்டத்தை உங்களால் தாங்கிக்க முடியாது தான், இருந்தாலும் அதை நீங்கள் கடந்து தான் போகணுன்ற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. பட் அது மட்டும் எனக்கு ஒரு சோஷியல் மீடியா அப்படின்னாவே வன்மத்தை கக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லவே கூடாது. ஏன்னா எல்லா விஷயத்துலையும் ஒரு ஆரோக்கியமான ஒரு குரூப் ஒன்று இருக்கும் எங்கே போனாலும். அதே போல் சோஷியல் மீடியாவிலும் இருக்குது. அதாவது அவங்க செய்யாத தப்பை யாருமே இங்கே சுட்டி காமிச்சிடல, அவங்க பண்ணுறது தானே. இப்போ இவ்வளோ வெறுப்புகள், இப்போ அரோராவை ஏன் எல்லாருமே விருப்பம் இருக்கிறாங்கன்னா அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படிங்கிறதுனால தானே இந்த இது. மற்றவங்களை யாரும் அப்படி சொல்கிறது இல்லை. அன்ஃபேர் எவிக்ஷன்ற ஒரு விஷயம் இதில் இந்த வாட்டி போணுச்சு இல்லையா. ரெண்டாவது வாரம் ஓட்டிங், நம்ம ஓட்டிங் கொடுத்துருக்கோம், ரெண்டாவது வாரம் ஓட்டிங்கில் அவங்களுக்கு ஓட்டு கிடையாது தான். ஸோ அந்த மாதிரியான சில விஷயம் நீ இவங்க சேனல் பண்ணுறது தானே, நம்ம சொல்கிறோம். ஒரு விஷயத்தை மறைக்கிறாங்க, அந்த மறைச்ச விஷயத்தை அதுக்கப்புறமேட்டுக்கு வெளியில் விடுறாங்க. அவங்களே பீப் போடலாம், சில வார்த்தைகளை போடாமல் அப்படியே விட்டுடுறாங்க. அப்படி போடும்போது வெளியில் இருக்க மக்கள் கொந்தளிக்க தானே செய்வாங்க. திவாகருக்கும் வாட்டர் மிலான் இது திவாகருக்கும் வினோத்துக்கும் ஒரு ஃபைட்டு, ஒரு அரசியல் சார்ந்த ஒரு சில விஷயங்கள் போச்சு. அதை பார்த்துட்டு மக்கள் எப்படி அமைதியாக இருப்பாங்க, கேட்க தானே செய்வாங்க. ஆதிரி முத்தம் கேட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒன்று கேட்டாங்க, நான் வந்து உங்களை மதிக்கலைன்னு வெளியில் வந்து என்னை போட்டு அடித்தாங்க பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆமாம், பிக் பாஸையும் விஜய் சேதுபதியும் மதிக்கலைன்னு சொல்லி அதனால அது வந்து ஆனால் நான் உங்களை மதித்தேன்னு சொன்னாங்க. இப்போ பிக் பாஸ்க்கு இதே பதிலாக கொடுக்கலாம். பிக் பாஸ் யார், விஜய் சேதுபதி எவ்வளோ பெரிய ஆள், அவங்க ஏன் மதிக்கலைன்னு ஆதிரியை கண்டிச்சாங்க இல்லையா, அது எப்படி வன்மத்தை கக்கிறதா இருக்கும். அப்போ அதுக்கு பிக் பாஸ் ஒரு ரிப்ளை கொடுத்தாரு, இவங்க எனக்கு ஒரு முத்தம் கொடுங்கன்னு, வெளியில் உங்களை செஞ்சாங்க இல்லையா அதே போல் என்னையும் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பதிலெலாம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு வெளியேறி விட்டார்கள். இப்போ வீட்டுக்குள்ளே 4 பேர் தான் இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்கும். சரி, அப்டேட்டுகள் வரும், அதை தொடர்ந்து கொடுப்போம் அப்படிங்கிறத சொல்லி விடைபெற நன்றி, வணக்கம்.